ஒரு பெரிய கல்யாண வீட்டுல அம்மா குழந்தை போறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ள அந்த குழந்தை மாட்டிக்கிட்டு குழந்தை அம்மான்னு கூப்பிடுது. அந்த அம்மாவுக்கு அந்த குரலை அடையாளம் கண்டு கொள்ள முடியுமா? எப்பேற்பட்ட கூட்டமா இருந்தாலும், அங்க என்னதான் இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருந்தாலும் அந்த காது எந்த குரலை தேடும்? குழந்தையின் குரல் அடையாளம் கண்டு கொள்ளும். எப்படி? பிறந்ததுல இருந்தே அந்த குரலை என்ன செய்யறோம்? கேட்கிறோம். அது போல ஆவியானவரை குரல் கேட்க நான் என்ன செய்யணும்? யார்கிட்டையும் நான் ஜெபிக்க போகணுமா? ஊழியக்காரங்க கிட்ட போய் தேவன் என்ன சொன்னாருன்னு கேட்கணுமா? நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல என்ன செய்யல? வாழல. அவருடைய வார்த்தையோடு நீங்கள் நேரம் செலவழிப்பதன் மூலம், அவரோடு ஜெபிப்பதன் மூலம், உறவாடுவதன் மூலம். ஜெபம் அப்படிங்கிறது நம்ம அழுது புலம்பி நம்ம குறையெல்லாம் செஞ்சு ஒரு புகார் பட்டியல் அல்ல. கம்யூனிகேஷன் வித் காட், அவரோடு நாம் உரையாடுவது, மகிமைப்படுத்துவது, அவர் வல்லமைகளை நினைவு கூறுவது, அவர் செஞ்ச காரியங்களுக்காக நன்றி செலுத்துவது, நம்முடைய தேவைகளை விசுவாசத்தோடு சொல்லுவது. அடுத்து அவர் என்ன சொல்லுகிறார் என்று காத்திருப்பது. அந்த குரலை கேட்கிற இடம் அதுதான். அவர் எப்படி பேசுவார்? உங்களுடைய ஆவியின் மூலம் அவர் பேசுவார். ஏன்னா அவர் எங்க இருக்கிறாரு? உங்க சிந்தனையில இல்ல. எங்க இருக்கிறாரு? ஆவியில இருக்கிறார். வார்த்தையின் மூலம் பேசுவார். ஏன்னா உலகத்துல இருந்தும் குரல் வரும், சாத்தான் கிட்ட இருந்தும் குரல் வரும், உங்களோட மனசாட்சியும் பேசும். இதில் தேவனுடைய குரல் எது என்று எப்படி கண்டுகொள்வது? அவருடைய குரல் அவரது வார்த்தையிலிருந்து மாறாது. அவருடைய வார்த்தைக்கு எதிராக அது என்ன செய்யாது? இருக்காது. அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதற்கு ஒத்ததாக அவருடைய குரல் இருக்கும். ஒரு தடவை அவர் பேசினாருன்னா நீங்க காத்திருக்கலாம். திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளோடு அவர் உங்களை பேசும்போது அது தேவனுடைய குரல் என்று உங்களால என்ன செய்ய முடியும்? அடையாளம் கண்டு கொள்ள முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.